வணக்கம். பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. சரி வாங்க, அதை பற்றி பார்ப்போம். பதிவுத்துறை அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கில் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல். இதுதாங்க இந்த கடிதம். இங்க பாருங்க, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கிலும் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு பதிவு விதி 4க்கு உட்பட்டு பதிவு சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் 17(3) ABCயில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அன்றைய தினங்களில் ஸ்டார் திட்டம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த திட்டப்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றினை எவ்வித குறைபாடும் இன்றி உடன் ஏற்படுத்திட TCS மென்பொறியாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.